வணக்கம், நான் மாரிமுத்து. லா காலேஜில் சேர்ந்து வீடு கிடச்சி கொஞ்சம் செட்டில் ஆகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதனால தான் வீடியோ இவ்வளோ நாள் போடல. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, police arrest பண்ணும்போது அவர் என்னென்ன நடைமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இந்த நடைமுறைகள் யாரால் வந்தது, எப்படி வந்ததுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதன் பிறகு அது என்ன நடைமுறைன்னு பார்ப்போம். D K Basu அப்படின்றவரால் தான் இந்த நடைமுறைகள் வந்தது. மிஸ்டர் D K Basu அப்படின்றவர் ஒரு அட்வொகேட், கல்கட்டாவில் அட்வொகேட்டாக இருக்கார். அதன் பிறகு அந்த கல்கட்டா ஹைகோர்ட்டுக்கே இவர் ஜட்ஜாகவும் வராரு. அதன் பிறகு வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற ஒரு நான் பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷனில் சேர்மனாக இருக்கார். இது ஒரு லீகல் எய்ட் சர்வீஸு. அதன் பிறகு India national committee legal aid சர்வீஸ்லேயும் சேர்மனாக இருக்கார். இவர் நியூஸ் பேப்பரில் அடிக்கடி ஒரு விஷயத்தை பார்க்குறாரு. அது என்னென்னா, custody மர்டர், custody டார்ச்சர் அப்படின்னு பார்க்குறாரு. custody மர்டர் அப்படின்றது ஒரு மனுஷன் வாழ்வதற்கே எதிரான ஒரு விஷயமா இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆர்டிகல் இருபத்தொன்னில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மனிதன் வாழ்வதற்கு அவனுக்கு உரிமை இருக்குது. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை உயிர் எடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாதுன்னு சொல்லுது. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு லெட்டர் அனுப்புகிறார். அந்த லெட்டரில் முக்கியமாக மூணு கோரிக்கை வைக்கிறார். ஒன்று, இந்த லெட்டரை நீங்கள் ஒரு பொதுநல வழக்காக கன்சிடர் பண்ணணும். ஏன் அப்படின்னா, இந்த கஸ்டடியல் டெத்து எப்படி நடக்குது அப்படின்ற விசாரணை நீங்கள் பண்ணணும். ரெண்டாவது, இந்த கஸ்டடியல் டெத்துக்கு முக்கிய காரணம் police arrest பண்ணும்போது எந்தவித விதிமுறைகளும் இல்லை. அதாவது மக்களை கஸ்டடியல் டெத்துலேருந்து பாதுகாக்க ஒரு விதிமுறைகளை வகுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. மூணாவது, இந்த மாதிரி ஒரு வேளை கஸ்டடியல் டெத்தில் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு இழப்பீடு கொடுக்கறதுக்கான விதிமுறைகளும் நீங்கள் வகுக்கணும் அப்படின்னு சொல்லி முக்கியமான மூணு விஷயத்த ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. இந்த லெட்டரை பொதுநல வழக்காக சுப்ரீம் கோர்ட்டில் ஏற்றுக்கிறாங்க. அதன் பிறகு ஒரு பதினோரு விதிமுறையில் police arrest பண்ணும்போது ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. அது என்னென்னு பின்னாடி பார்ப்போம். முதல் விதிமுறை, ஒரு police arrest பண்ண வரும்போதோ இல்லை தடுப்பு காவலில் வைக்கும்போதோ இல்லை விசாரணை செய்யும்போதோ அவங்க ப்ராப்பராக உங்களுக்கு இவர் தான் போலீஸ் அப்படின்னு தெரிகிற மாதிரி ஐடென்டிட்டி இருக்கணும். அவங்க சட்டையில் நேம் டேக் இருக்கணும். ரெண்டாவது, உங்களை அரெஸ்ட் பண்ண வரும்போது கண்டிப்பாக இதுக்காக நான் உங்களை அரெஸ்ட் பண்ண வரேன்னு சொல்லி ரிட்டர்னில் அவர் கொடுக்கணும். அந்த ரிட்டன் லெட்டரில் அதை மெமோன்னு சொல்கிறாங்க. அந்த மெமோவில் டேட் அண்ட் டைம் இருக்கணும். அதில் இவரை நான் அரெஸ்ட் பண்ணிட்டும் போகிறேன் அப்படின்றது இவர் தான் சாட்சின்னு ஒரு சாட்சி இருக்கணும். அந்த சாட்சி யாரால் இருக்கலாம் அப்படின்னா, அவரோட, அதாவது arrest பண்ண போகிறாங்க இல்லையா, அவரோட குடும்ப நபராக இருக்கலாம். ஒருவேளை குடும்பத்தில் யாரும் இல்லை அப்படின்னா அந்த பகுதியில் மரியாதைக்குரிய நபர் யாராவது இருப்பாங்கள்ல, அவர் சைன் போடலாம். ஒருவேளை இவர் ரொம்ப நாளாக தேடப்படுற குற்றவாளி அப்படின்னா கண்டிப்பாக அவரை ஃபஸ்ட்டு arrest பண்ணி அந்த தடுப்பு காவலில் கொண்டு போய் வச்சுருவாங்க, custody யில் வச்சுருவாங்க எப்படியும். அந்த custody யில் வச்சதுக்கப்புறம் இவர் கண்டிப்பாக ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்ன arrest பண்ணிட்டாங்க, நான் இங்கே தான் இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிற உரிமை அவருக்கு இருக்குது. இது மூணாவது. இந்த மாதிரி அவர் நான் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லிட்டார் அப்படின்னா சாட்சி போட தேவையில்லை. நாலாவது, ஒருவேளை arrest பண்ண பர்சனோட ஃபேமிலி மெம்பரையோ இல்லை ஃப்ரெண்டையோ இல்லை வெல்விஷர் யாராவது ஒருத்தவங்கள்ட்ட சொல்லணும் இல்லையா, யாருமே ரீச்சபிள் இல்லை, யார்கிட்டையும் சொல்ல முடியல அப்படின்னா போலீஸோட கடமை எப்படியாவது அவங்கள ரீச் பண்ணி இவர் arrest பண்ணப்பட்டிருக்கிறாரு, எங்ககிட்ட தான் custody யில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே சொல்லி ஆகணும். அதன் பிறகு அஞ்சாவதாக arrest பண்ண பர்சன்கிட்ட உங்களுக்கு இந்த உரிமைலாம் இருக்குது. என்ன உரிமை இருக்குது? நான் இங்கே arrest பண்ணப்பட்டிருக்கேன், இவங்களோட custody யில் தான் இருக்கிறேன் அப்படின்னு யாருக்கிட்டையாவது நீங்கள் சொல்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்கிற உரிமையை அவருக்கு நீங்கள் சொல்லணும். நீங்கள் மீன்ஸ் போலீஸ் வந்து arrest பண்ண பர்சன்கிட்ட சொல்லணும். ஆறாவது, arrest பண்ணி கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அவரை எங்கே தடுப்பு காவலில் இல்லை custody யில் எங்கே வச்சுருக்காங்களோ அங்கே மெயின்டைன் பண்ணுற டைரியில் இந்நேரம் நாங்கள் arrest பண்ணி கொண்டு வந்திருக்கோம், இவர் தான் arrest பண்ணவர், இவர் தான் விசாரணை பண்ண போகிறாரு அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸும் அதில் எழுதியிருக்கணும். ஏழாவது, இந்த arrest பண்ண பர்சன் விசாரணைக்கு முன்னாடியே என் உடம்ப பரிசோதனை பண்ணுற பண்ணி கொடுங்க, அதாவது என் உடம்புல ஏதாவது காயம் இருக்கா இல்லையா, அதே மாதிரி என்கிட்ட என்னென்ன பொருள்லாம் இருக்குது அப்படின்றத ஃபிசிக்கல் இன்ஸ்பெக்ஷன் பண்ண சொல்லி ரிப்போர்ட் கேட்கலாம். அது ஏன் அப்படின்னா ஒரு வேளை விசாரணை போது அடிக்கலாம், இல்லை என்ன வேணால் நடக்கலாம். அதுக்கு முன்னாடியே ஒரு ரிப்போர்ட்டில் இந்த மாதிரி இவருக்கு எந்த காயமும் இல்லை, இல்லை இந்த இந்த மாதிரி சின்ன காயம்தான் இருக்குது, பெரிய காயம்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதி ரிட்டனில் போலீஸ் ஆஃபீஸர் யார் வந்து விசாரணை பண்ண போகிறாங்களோ அவங்க கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. இதில் கைதியோட கையெழுத்தும் இருக்கும், அதாவது கைது பண்ணப்பட்டவர் கையெழுத்தும் அதில் இருக்கும். இதை வந்து கண்டிப்பாக போலீஸ் ஆஃபீஸர் ஒரு ஜெராக்ஸு அந்த arrest பண்ணாங்க இல்லையா அவர்கிட்டையும் கொடுக்கணும். அதன் பிறகு ஒவ்வொரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கும் இவரோட உடலை பரிசோதனை பண்ணணும். யார் பரிசோதனை பண்ணணும் அப்படின்னா குவாலிஃபைடு டாக்டர், சும்மா யாரோ அப்படிலாம் பண்ணக்கூடாது, குவாலிஃபைடு டாக்டரால் பரிசோதனை பண்ணணும். எவ்ரி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸுக்கு ஒரு முறை இவர் நல்லா இருக்காரா, அதாவது விசாரணைக்கு எப்படி வந்தாரோ அதே மாதிரி தான் இன்னும் இருக்கிறாரா அப்படின்ற மாதிரி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸ் இன்க்ளூடிங் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு arrest மெமோ இருக்கும் இல்லையா, அந்த arrest மெமோலேருந்து இது வரைக்கும் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்குதோ எல்லா டாக்குமெண்ட்ஸோட ஒரு ஜெராக்ஸையும் அந்த ஏரியா மேஜிஸ்ட்ரேட் நீதிபதி கிட்ட போலீஸ் ஆஃபீஸர் கொடுக்கணும். எதுக்குன்னா அவர்கிட்ட ஒரு ரெக்கார்டு இருக்கும். பத்தாவது, arrest பண்ணப்பட்ட நபர் விசாரணை நடக்கும்போது அவரோட லாயரை மீட் பண்ணுறதுக்கான உரிமை இருக்குது. இருந்தாலும் அந்த விசாரணை முழுவதும் லாயரை வச்சுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் வச்சுக்க மாட்டாங்க. கடைசி பாயிண்ட் பதினொன்றாவது, எல்லா மாவட்டத்துலேயும் எல்லா மாநிலத்துலேயும் ஒரு போலீஸ் கண்ட்ரோல் ரூம் இருக்கணும். எதுக்கு அப்படின்னா இவங்கெல்லாம் நாங்கள் arrest பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி arrest பண்ண போலீஸ் ஆஃபீஸர் பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு தெரியப்படுத்திருக்கணும். இந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் arrest பண்ண போகிறார் அப்படின்னா இந்த பதினோரு ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழில் ஆர்டர் போடுறாங்க. இப்படி இவ்வளோ ரூல்ஸ் இருந்தாலும் இன்றைக்கி கஸ்டடியல் டெத்து நடக்காமல் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் சாத்தான்குளம் கேஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப கொடூரமாக நடந்திருக்கும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, யாருக்கு ரூல்ஸ் போட்டாங்களோ அவங்களுக்கே இந்த ரூல்ஸ் தெரியாது. அதுதான் பிரச்சனையே. மக்களும் அவங்களோட அன்றாட வாழ்க்கையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவில் சில பிரச்சனைகள் வரும்போது எதிர்பாராத விதமாக அவங்க ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்குது. அந்த நேரத்தில் அவங்களோட உரிமை என்னென்னு அவங்களுக்கு தெரியாதனால இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிகழுது. இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னா, நாம் எங்கே பிறந்திருக்கோம்னு நம்ம யோசிக்கணும். எது நம்மளை ஆட்சி செய்யுதுன்னு நம்ம யோசிக்கணும். ஒருவேளை இந்த மாதிரி பிரச்சனை நம்ம நடந்துச்சுன்னா நம்ம எப்படி கையாளுறது அப்படின்னு யோசிக்கணும். அதற்கு சில பேசிக்கான, அதாவது உங்களை யாரெல்லாம் ரூல் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ போலீஸ் நம்மளை கட்டுப்படுத்துகிறாங்களா? ஓகே, அவங்களோட கடமை என்ன, நம்மளோட கடமை என்ன? ஒருவேளை அவங்களோட விதியை மீறுறாங்க அப்படின்னா நாம் எப்படி அவங்களுக்கு கேள்வி கேட்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது நாம் எங்கே இருக்கிறோம், நம்மளை யார் யாரெல்லாம் கட்டுப்படுத்துகிறாங்க, எதனால் கட்டுப்படுத்துகிறாங்க, எப்போதெல்லாம் கட்டுப்படுத்துவாங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் நான் ஏங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஏன்னா நம்ம பிறந்துட்டோம், வாழ்ந்து தான் ஆகணும். ஸோ வாழும்போது சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு நம்ம கற்றுக்கிட்டு தான் ஆகணும். வாழும்போது நமக்கு என்னென்ன சில சட்டங்கள் தேவையோ, நம்மளை எது எதெல்லாம் அடக்குமுறை பண்ணுதோ அதை எதிர்த்து நல்ல முறையில் நாம் எப்படி போராடணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கிறேன். என்னைக்கு மக்கள் எல்லாருக்குமே இதெல்லாம் என் உரிமை அப்படின்னு தெரியுதோ அன்னைக்கு நாடு முன்னேறிடுச்சுன்னு அர்த்தம். தெரிஞ்சாலே முன்னேறிடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்கும் இதான் என் உரிமைன்னு தெரிஞ்சிச்சுன்னா யாரும் அவங்கக்கிட்ட போயிட்டு தப்பான முறையில் நடந்துக்க மாட்டாங்க. அப்படி நடந்துக்க போகிறாங்க அப்படின்னா ஐயோ நம்ம வந்து எதுக்கு பிரச்சனை ஒதுங்கி போய்டும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே எல்லாரும் உரிமையும் தெரியும். ஸோ தப்பாக யாராவது நடந்துக்கிறாங்க அப்படின்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து கேள்வி கேட்பாங்க. அப்போது எந்த பொது அலுவலரும் மக்கள்கிட்ட தப்பாக நடந்துக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே கேள்வி கேட்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அன்னைக்கு நாடு முன்னேறிச்சுன்னு அர்த்தம். நன்றி.